அது சரி ஹலோ ஹலோ என்னங்க உள்ளதான் டிக்கெட் வாங்கியாச்சா என்ன என்னவா டிக்கெட் வாங்க வேண்டாமா ஏங்க வண்டி புறப்பட்டு பத்து நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள என்ன சார் இப்படி கவனம் இருக்கீங்களே கடைசி பஸ் ஸ்டாப் கொடுங்க கடைசி பஸ் ஸ்டாப்பா ஐயோ இது என்ன பல்லவம் பஸ் ஆகிய ரெண்டு ரூபாய்க்கு கடைசி பஸ் ஸ்டாப் கேட்கற ஐயோ இது திருவள்ளூர் பஸ்யா ஓஹோ திருவள்ளூர் பஸ்ன்னா கடைசி பஸ் ஸ்டாப் வராதுங்களா வரும் நாற்பத்தி எட்டு ரூபா அறுபது பைசா கொடுத்தீங்கன்னா நாளை காலையில திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற செங்கோட்டையில போய் நிக்கும் அதுதான் இதுக்கு கடைசி பஸ் ஸ்டாப் கடைசி பஸ் ஸ்டாப் என்னது லாஸ்ட் பஸ் ஸ்டாப் எதுனாலும் கொடுன்னு கேட்கறோம் போச்சுடா மறுபடியும் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா

அது போட்டோம் இந்த லாஸ்ட் பஸ் ஸ்டாப் டவுனா கிராமமா அதுவும் சரி அடுத்த ஏறி கேட்டு பாத்துக்கோ பம்பலி கேட்டாலும் இறங்க ஊரு என்ன சொன்னீங்க பம்பளி ஊர் எப்படி தொந்தரவு பண்ணிட்டு ரைட் அம்புலி ஊரு பேரே ஒரு மாதிரியா இருக்க நம்ம திட்ட நிறைய வரணும்னா இந்த ஊர் ஜனங்க முட்டாளா இருக்கணுமே முட்டாளா இருப்பாங்களா ஊருக்குள்ள போய் பாத்துருவோம் எங்க ஊரத்தான் நில்லுங்க முடிச்சுக்கிட்டு போறீங்களா ஊரத்தான் உங்ககிட்ட ஒரு விவரம் கேட்கணும் நில்லுங்க வீட்டு இருக்க போயிட்டு இருக்கீங்களா ஆ அரைக்கில உளுந்த எனக்கென்னுக்கு இழுத்தாப்ப இழுத்துகிற மாதிரி நின்று போடு என்ன நானும் அன்னைச்சி ஒழுங்கு சேர்ந்தோம்லோ டாடடா இவரு நானும் ஒன்று சேர்ந்துட்டேன் உலக நாடா ஒன்று சேர்ந்த மாதிரியே அட போயா அங்க என்னடா அண்ணா ரஷ்ய அதிபர் கர்பேஷவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜாதி புஷ்ஷோ உலக சமாதானம் வேணும்னு பேசிட்டுக்காகலே தவிர ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆயிரத்தி லட்சம் பண்ணிகிட்டு இந்த லட்சத்தில் நீர் நாள் ஒன்றா ஏய் அந்த பக்கம் ஐயோ ஐயோ உழுந்த பார்த்து போடு அரசியல பத்தி பேசாம அமெரிக்கா ரஷ்யாவை கூப்பிட்டு நிக்க வச்சிருக்க அது ஊருக்கு பஸ் எப்படி அப்படியா இந்த கையில இருக்கிற பெட்டி அந்த கையில இருக்கிற பைய கீழ வையி உன் தலைய இப்படி கொண்டா சொல்லுங்க பக்கத்துல கொண்டா என்ன பம்பளிக்காரனா கொக்கா என்ன முடித்து கேக்குறீங்க அதாவது வடகரைக்கு பத்து ஐம்பத்தெட்டுக்கு ஒரு வண்டி அத விட்டா பதினொன்னு இருபத்தி இப்படி அது என்ன பத்து அம்பத்தெட்டு இருபத்தி கரெக்டா இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நிமிஷ கணக்கில் கூட கரெக்டா இருப்பாங்க உன் கேள்வி முடிஞ்சு போச்சுன்னா சொல்லு மூட்டையை வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட மட்டும் இல்ல

அடுத்து ஒருக்கா வாபா நகர் தானே பன்னெண்டு முப்பத்தி வண்டி ஏறி போ எப்ப சொன்னீங்க பன்னெண்டு முப்பத்தி ஆறுக்கு பம்பளிக்கார பத்து ஐம்பத்தி எட்டு ஓகே பன்னெண்டு முப்பத்தி ஆறுங்கிறானே ஏங்க இந்த பன்னெண்டே முக்கா ஒண்ணு இதெல்லாம் வாழ் வராதுங்களா அது என்ன அவ்வளோ கரெக்டா பன்னெண்டு முப்பத்தி தம்பி போட பார்த்தியா வண்டி ஒரு நிமிஷம் முன்ன பின்ன வந்தாலும் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி சங்கத்தில் இருந்து நீங்க போட்டுக்கிறாங்க வேற நிமிஷத்துல சொல்லாம வேற நான் எதுன்னு சொல்ல

போ <laughs> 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 <hans> <hans> ஒரேடா இருக்கு ஊரே கண்ணு தெரியல ஓகே கண்டு சுட்டு சொல்றா ஓகே மணி பன்னெண்டு ஐம்பத்தி எட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாலயா பின்னாலயா இதுதான் நான் தேடி வந்த ஊரு இதுதான் தேடி வந்த ஊரா மணி கேட்டா என்னமா உலர் தியா பன்னெண்டு ஐம்பத்தி தான் ஒரு மணிக்கு முன்னாடி சரி அதை விடுங்க இந்த வாகன எப்படி போறது இதே வழியா போ ஒரு வறண்டு ஆறு வரும் ஆத்த தாண்டி கரை மேல ஏறு அதுதான் ஊரு எல்ல அங்கிருந்து தோப்பு துறவெல்லாம் தாண்டி போனேன்னா ஒரு வழியா ஊரை கண்டுபிடிச்சிடலாம் ஆமா கொலாய் சட்டை எல்லாம் போட்டிருக்க வாவாட இடத்துக்கு போறேங்கிற விஷயம் இருக்கு ஆமா அந்த ஊர் எப்படி ஊரு இழுத்த ஊர் தான் போய் சேரு சொன்ன மாதிரி வந்துட்டோம் இப்படியே போனேன் கைய கழுவிட்டு சாவுக்கு போவோம் நாம குறிச்சிட்டு போன நல்லது ஒரு கிளாஸ் அடிச்சிட்டு போவேன் என்ன யோசனை எம்பத்தா இருக்கும் பாவம்ல பேச்சு முடிச்சு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால திருவிழாவில காணா போனானே அவன் பையன் பாண்டி அவன் திரும்பி வருவான் வருவான்னு உசுரே வச்சுட்டு இருந்தான் அவன் இப்ப செத்தே போனான் ஆமா தேவர எப்படியும் கொழி வைக்கிறதுக்கு என் பையன் வருவான்னு வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தான் பாவி அநியாயமா குடிச்சே செத்து போயிட்டான் ஏன் கத்தமத்து தேவர திருவேல காணல் போன சாண்டி திரும்ப வருவான்னு நினைக்கிற நீ ஒண்ணு கெட்டு போன பேச்சு முத்து திரும்பி வந்தாலும் வருவான் நீ அந்த பாண்டி பெயர் வரவே மாட்டான் ஓஹோ சுத்தி இருக்க ஊர் இருக்கா எங்க பாவானகரத்துக்கு இப்படி போலாங்களா போலாம் போலாம் போட்டு போலாம் எல்லாம் மாட்டிருக்கீங்க தம்பி நீங்க யாரு எங்க வீட்டுக்கு போறீங்க நான் யாருன்னு சொன்னா உங்களால அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது என்ன என் கதை இருபத்தி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையா ஆமாங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா என்ன ஒரு கோவில் தொழிற்சார் அதுக்கப்புறம் இப்பதான் எங்க அப்பா நான் பார்க்க போறேன் தம்பி உன் பேர் என்ன பாண்டி உங்க அப்பா பேரு பேச்சு புத்து பேச்சு புத்தா பேச்சு ஆமா பாண்டி பாண்டி ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு பதினேங்க என்ன பதிமூணு நாளை பாட்டு இருக்கு பதினஞ்சு என்னதிய குனிஞ்சு தேங்காய் எடுத்து போடாதுன்னு உனக்கு எத்தன தடவை சொல்லிருக்கேன் ஒரு பொண்ணு எழுநி பிடிக்கிற இடத்துல வந்து நின்னா என் எண்ணிக்கையும் தவறுது என்னமும் தவறுது அதான் பதிமூணு பதினஞ்சுன்னு எண்ணிட்டேன் என்னதியா பின்ன என்ன மாட்டீங்க ஆமா எயிட்டி மித்து காவெடிக்கா அல்ல நீங்க போகலையா எதுக்காக போகணும் உம் நான் எவ்வளவு பெரிய ஆளு பழனிசாமி கவுண்டருடைய மருமகன் செந்தில் நாத அவட இப்ப பெருமாள் அனாத பைய பேச்சு முத்து அவன் பணத்தை எடுக்கிறதுக்கு நான் போய் நிக்கணுமா முடியாது செந்தில் பேச்சு கேட்டிய ஏய் யாரும் அனாத பணம் இதை வந்து நிக்கிறான் பாருல தோற மாதிரி பாண்டி பாண்டியா என்னடா அப்படி பாக்குற நம்ம பேச்சு முத்து மகன் பாண்டி பேச்சு முத்து மகன் பாண்டியா பாண்டியா மறந்துட்டியா இருபத்தஞ்சு வருஷத்துல நீ எம்பிட்டு வளர்ந்துட்ட என்ன தெரியல செந்தில் கட்டி குடிக்கிறவ பள்ளி சாறு தொண்டோல மருமக பேரு செந்தில் இத மட்டும் ஞாபகம் வச்சுக்க செந்திலே இருக்கேன் அப்ப நான் தான் செந்தில் அவரே இப்ப பெருமாள் உனக்கு நிறைய விஷயங்கள சொல்லிக்காட்ட வேண்டி இருக்கு அப்பா இறந்து போனவர்கள் ஐயோ ஐயோ என்ன இது சாமன் யார்கள் சந்தோஷமா கட்டிப்படுத்தி இருக்கு குணத்தை இறக்கிற கூட போன இல்ல தேவு ஐட்டியங்களை தூக்கிச்சு நிமிடுறதுக்கு லேட் ஆகும் இல்லையா